யூயுட்சு மகாபாரதத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வீரர். ஒரு சமயம் வியாச முனிவர் திருதராஷ்டிரன் அரண்மனைக்கு விஜயம் செய்தார். அவரை உபசரிக்க மனைவி காந்தாரியிடம் பொறுப்பை ஒப்படைத்தான். அவளுடைய உபசரிப்பில் மகிழ்ந்த முனிவர் விடைபெற்று செல்லும் முன் காந்தாரியின் வேண்டுகோள் படி மக்கட் செல்வம் பெறும் வரத்தை அருளினார். பின் காந்தாரி கர்ப்பம் தரித்தாள். கர்ப்பகாலம் இரண்டு வருடம் நீடித்தது. அவள் நிலை கண்டு அனைவரும் கவலையுற்றனர். காந்தாரி கர்ப்பமாக இருக்கும்போது திருதராஷ்டிரருக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்க சுகதா நியமிக்கப்பட்டாள். ஆனால் திருதராஷ்டிரரோ அவளுடைய அழகில் மயங்கி தன்னுடைய பணிக்கும் உடல் உறவுக்கும் அவளை பயன்படுத்தி கொண்டார். திருதராஷ்டிரருக்கு காந்தாரி மூலம் நூறு மகன்களும் துச்சலை என்னும் பெண் குழந்தையும் பணிப்பெண் சுகதா மூலம் யூயுட்சு என்னும் ஆண்மகனும் பிறந்தனர். யூயுட்சுவின் குணநலங்கள் விதுரரை ஒத்திருந்தது. இருவருமே தாசி புத்திரர்கள். அறிவு மிகுந்த இவ்விருவரும் யுதிஷ்டிரரிடத்தில் அன்பும் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் பக்தியும் உடையவர்கள். பாண்டவரிடத்தில் அபிமானம் உள்ளவர்கள். கௌரவர்கள் மனசாட்சிப்படி நடக்காவிட்டாலும் யூயுட்சு எப்பொழுதும் மனசாட்சிப்படி நடந்தான். துரியோதனனின் சதி திட்டங்களை தக்க சமயத்தில் பாண்டவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களை காப்பாற்றினான். குருஷேத்திர யுத்தத்திற்காக தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என பாண்டவர்களின் நால்வகை படைகள் ஒருபுறம் நிற்க, எதிர்ப்புறம் கௌரவர்களின் நால்வகை படைகளும் அணிவகுத்து ஒன்றுக்கொன்று எதிராக நின்று இருந்தன. இருபுறமும் மாபெரும் வீரர் கூட்டம். கையில் வாளோடும் வேலோடும் வில், அம்பு, கதை முதலிய ஆயுதங்களோடும் போரிட தயாராக துடிதுடிப்புடன் காத்திருந்தனர். அந்நேரத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி, நூறு கௌரவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள்தானே கண்ணா என்றான். கண்ணன் கலகலவென நகைத்தான். நூறு கௌரவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பது சரியல்ல அர்ஜுனா. கௌரவர்களில் நூறு பேர் அழிக்கப்படுவார்கள் என்பதே சரி என்று புதிராக பதில் சொன்னான். இவர்கள் இப்படி உரையாடி கொண்டிருக்கும் போது தர்மபுத்திரன் யுத்தகலத்தின் மைய பகுதியில் வந்து நின்றார். ஏதோ முக்கியமான ஒன்றை அறிவிக்கும் நோக்கில் வந்திருக்கிறார் என்பதை அவர் நின்ற தோரணையால் இருதரப்பும் அறிந்தனர். இருதரப்பு வீரர்களும் அமைதி காத்தனர். துரியோதனன் தர்மரையே வெறித்து பார்த்தவாறு அவரது அறிவிப்பை கேட்க காத்திருந்தான். தர்மர் ஒரு அறிவிப்பை உரத்து சொல்லலானார். வீரர்களே, விரைவில் தர்ம யுத்தம் தொடங்க இருக்கிறது. இப்போது நம் இருதரப்பு வீரர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. எங்கள் அணியிலிருந்து யாரேனும் கௌரவர்களான துரியோதனன் அணிக்கு செல்வதானால் செல்லலாம். துரியோதனன் அணியிலிருந்து யாரேனும் பாண்டவர்களான எங்கள் அணிக்கு வருவதானால் வரலாம். வீரர்களே, எந்த அணியில் தர்ம நெறி மிகுந்து இருக்கிறது என்று கண்டுணர்ந்து அதன் பொருட்டு தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இது கடைசி சந்தர்ப்பம் என்றார். அப்படி அணி மாறுகிறவர்கள் மேல் இரு தரப்பினரும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கலாகாது. அப்படி அணி மாறியவர்கள் அவரவர் சார்ந்த புதிய அணியின் தரப்பில் போரிடுவார்கள் என கம்பீரமாக அறிவித்துவிட்டு தர்மர் சற்று நேரம் அமைதியாய் காத்திருந்தார். அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் தர்மரின் அறிவிப்பை கேட்டு வியந்தார்கள். தர்மபுத்திரனின் அறிவிப்பு அவரது உயர்ந்த பண்பாட்டை இரு அணியினருக்கும் புலப்படுத்தியது. கௌரவர் தரப்பிலிருந்து ஒரு தேர் பாண்டவர் பக்கம் மெல்ல நகரத் தொடங்கியது. அதில் இருந்தவர் யுயுட்சு என்பதை பீஷ்மர் அறிந்தார். யுயுட்சுவை நோக்கி துரியோதனன் வில்லை வளைத்த போது பீஷ்மர், துரியோதனா சற்று பொறு என்று குறுக்கிட்டு அவனை போகவிடு, தர்மபுத்திரன் கட்சி மாறுபவர் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாகாது என்றானே. அந்த வீரன் அவன் மனசாட்சிப்படி நடக்கிறான். நீ அவனை போகவிடு. நம் படை அவன் ஒருவனை இழப்பதால் எந்த வகையிலும் வலிமை குறைய போவதில்லை. மேலும் நீ அவனை இப்போது கொல்வானேன்? நம்மிலிருந்து வேறுபட்டு பாண்டவர் அணியில் சேர்ந்த வீரனை போர் தொடங்கியதும் நம் வீரர்களில் ஒருவனாலேயே கொல்லப்படுவான். அதுவே அவனுக்கான நமது தண்டனை என்றார். பீஷ்மர் சொன்னதை கேட்ட துரியோதனன் அம்பை தன் அம்பாறு தூணியில் சொருகி கொண்டான். யுயுத்சு கௌரவர் படையில் ஒரு அதிரதி. அதிரதியானவன் ஒரே சமயத்தில் அறுபதாயிரம் பேர் வீரர்களை அழிக்கும் ஆற்றல் பெற்றவன். அர்ஜுனா, யுயுத்சு சாதாரண படை வீரன் அல்ல, கௌரவர்களில் ஒருவன் என்றான் கண்ணன். நம் அணிக்கு வரும் இவனை நீயும் அறிவாய். நீங்கள் சிறுவர்களாக இருந்தபோது ஒரு முறை பீமனை கொல்ல துரியோதனன் நீரில் நஞ்சு கலந்து கொடுக்க முற்பட்டானே, அப்போது அதை முன்கூட்டியே பீமனுக்கு தெரிவித்து பீமன் உயிரை காத்தவன் இவன்தான். இவன் தர்ம நெறியிலிருந்து ஒரு சிறிதும் மாறாமல் இருப்பவன். அவனைப் போல் தர்மத்தை விடாமல் அனுசரிப்பவர்களுக்கு என்றும் என் துணை உண்டு. இவன் உயிரை இறுதி வரை நான் காப்பேன். இவன் உயிரை நான் காப்பதற்கு வேறு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அதையும் இன்றைய போர் முடிந்த பிறகு சாவகாசமாக சொல்கிறேன் என கிருஷ்ணர் உரைத்தார். முதல் நாள் போர் நடந்து முடிந்தது. மறுநாள் காலை போரில் மீண்டும் சந்திப்போம் என்று முழக்கமிட்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் அவரவர் பாசறைக்கு திரும்பினார்கள். பாண்டவர்கள் அணியில் புதிதாய் சேர்ந்த கௌரவ வீரனை தன்னுடன் அழைத்து கொண்டு பாண்டவர் தங்கியிருந்த இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தான் ஸ்ரீ கிருஷ்ணன். உண்மையான தர்மம் எங்கிருக்கிறதோ அதை உணர்ந்து கட்சி மாற விரும்புபவர்கள் மாறலாம் என்ற தர்மரின் அறிவிப்பை கேட்டு இன்று காலை நம் கட்சிக்கு மாறிவிட்டான் இவன் என்றான் கண்ணன். அப்படியே புதியவனின் தலையை வாஞ்சையாக தடவி கொடுத்தான். யுயுத்சு தங்கள் தந்தைக்கு பிறந்தவன் என்றாலும் பணிப்பெண்ணின் மகன் என்பதால் இவன் பிற கௌரவர்களால் அலட்சியமாக நடத்தப்பட்டான். அதோடு விதுரரை போல் தர்ம நெறியிலேயே இவன் சிந்தனை சென்றதும் கூட மற்ற கௌரவர்கள் இவனை வெறுக்க காரணமாயிற்று. தர்ம நெறியை போற்றும் இவன் அதர்ம அணியில் தொடர்ந்து இருக்க விரும்பாததால் நம்மணிக்கு வந்துவிட்டான் என்றார். அது சரி கண்ணா, எங்களை காப்பது போல் இவன் உயிரை இறுதி வரை காப்பேன் என்றாயே, நீ அப்படி சொன்னதன் பின்னணி என்ன? அர்ஜுனன் கேட்டான். அர்ஜுனா, போரில் யுயுத்சுவை தவிர எஞ்சியுள்ள அத்தனை கௌரவ சகோதரர்களும் அழிக்கப்படுவார்கள். போர் முடிந்து சிறிது காலத்திற்கு பிறகு திருதராஷ்டிரரும் காலமாவான். மாமன்னன் திருதராஷ்டிரர் காலமாகும் போது அவனுக்கு கொல்லி வைக்க ஒரே ஒரு பிள்ளையாவது மிஞ்ச வேண்டாமா? இதோ இந்த யுயுத்சு தான் திருதராஷ்டிரருக்கு இறுதி கடன் செய்ய போகிற அந்த ஒரே பிள்ளை என கூறினான் கிருஷ்ணன். யுதிஷ்டிரன் யுயுத்சுவை இழுத்து அணைத்துக் கொள்ள பிற பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவனை தட்டி கொடுத்தார்கள். கிருஷ்ணரின் தயவால் தர்மம் வென்றது. திருதராஷ்டிரன் மறைந்த பின் யுயுத்சு தன் தகப்பனாருக்கு அந்திம கடனை செய்தான். போரில் வென்ற பின் இந்திரபிரஸ்த அரசனாக யுயுத்சுவிற்கு முடிசூட்டினார் தர்மர். அர்ஜுனனின் பேரன் பரிஷித்துக்கு தகுந்த வயது வரும் வரை அரசனாக நல்லாட்சி புரிந்து அரசை பரிஷித்திடம் ஒப்படைத்தார் யுயுத்சு.